ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே வெண்ணிலா இப்படி பண்ணதுனால ரொம்பவே எல்லாருமே பயப்படுறாங்க வெண்ணிலா பக்கத்தில் போகிறதுக்கே. ஆனால் ராகினி மட்டும் காவேரிக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறதுனால என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ போய் வெண்ணிலாவுக்கு கோவத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு வர்றாங்க. காவேரியை பற்றி தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்டும் வராங்க. ஆனால் வெண்ணிலா எதுக்குமே ரியாக்ட் பண்ணலை. கண்ணை கண்ணை மட்டும் உருட்டிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராகினி இவங்க என்ன எப்போ தான் சரியாகுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போயிடுறாங்க. அந்த டைமில் இங்கே வெண்ணிலா போய் ஜன்னல் பக்கத்தில் போய் நின்று அவங்க இருந்த வீட்டையே அப்படியே வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நர்ஸ் வந்து என்ன மேடம் இங்கே வந்து நிற்கிறீங்க, வாங்க வந்து உட்காருங்க, உங்களுக்கு மருந்து கொடுக்கணும்னு சொல்ல இவங்க வந்து வேணாங்கிற மாதிரியே தலையை தலையை ஆட்டுறாங்க. வேணாம் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. உடனே நீ இவங்க எப்போவுமே அப்படி பண்ண மாட்டாங்களே, எல்லாமே கரெக்டாக சாப்பிடுவாங்களே, வேணா விஜய் சாருக்கு கால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி வந்துடுறாங்க. உடனே காவேரிட்ட இந்த மாதிரி மருந்தே சாப்பிட மாட்றாங்க மேடம், என்ன பண்ணணும்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் சாப்பிடுவாங்க, பையா கொடுங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துகிட்டு அப்புறமாட்டி கொடுங்க அப்படின்னு சொல்ல, எங்கள் வெண்ணிலா வந்து காவேரியை பார்த்துட்டு அப்படியே வெறி ஆக்குறாங்க. அப்படியே வெண்ணிலா வந்து காவேரியை பார்த்துட்டு முறைக்கிறாங்க. உடனே காவேரி பார்க்குறாங்க, என்றைக்குமே இப்படி பண்ணவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, வெண்ணிலா இதை நீங்கள் சாப்பிட்டா தான் நீங்கள் குணமாக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே வெண்ணிலாவை அப்படியே வெண்ணிலா அப்படியே வந்து காவேரியை அப்படியே தீயாக பார்த்து அப்படியே முறைக்கிறாங்க. முறைச்ச உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, நான் கொஞ்சம் வெளியே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே வந்து பயந்துட்டு வெளியே போயிடுறாங்க. எந்த நேரம் இந்த மே இந்த அம்மா எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வெளியே போயிடுறாங்க. உடனே வெண்ணிலாவுக்கு அப்படியே பிபியே ஏறிடுது. மேடம் நீங்கள் ஏன் அப்படி ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க, உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் வந்து பிபிலாம் செக் பண்ணும்போது இங்கே வெண்ணிலாவுக்கு பிபி ஹை லெவலுக்கு போயிடுது. உடனே இங்கே அந்த நர்ஸ் நினைக்கிறாங்க, காவேரி அம்மா பார்த்த உடனே தான் இப்படி இவங்க பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னு இங்கே வெண்ணிலாட்ட சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் கோவப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவங்க வெண்ணிலா வந்து காவேரியை கை காமிச்சு ன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் நர்ஸுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, இனிமேல் காவேரி அம்மாவை உள்ளக்கே விடக்கூடாது, அவங்கள பார்த்தாலே ரொம்ப வந்து எரிச்சல் படுறாங்க போல், அதனால தான் இப்படி உங்களுக்கு பிபி ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரூமில் நின்று புலம்பிகிட்டு இருக்காங்க. இவ என்ன நம்மளை பார்த்து இப்படி முறைக்கிறானமோ, நம்ம பரம எதிரி மாதிரி, என்னடா இது எனக்கு வந்த சோதனை, முதல்ல விஜய் மேலே லவ் வராமல் இருந்துச்சு, அப்படியாவது நம்ம இருந்திருக்கலாம், இப்போ விஜயவும் விட்டு கொடுக்க முடியாமல் இந்த பக்கம் இந்த வெண்ணிலாவையும் ஒரு நாலு சாத்து சாத்த முடியாமல் என்ன பண்ணுறதுனே தெரியல. காவேரி உன் கையெல்லாம் கட்டுப்படுத்திட்டு நீ எப்படி தான் இருக்கிற, ஊரில் எப்படி இருப்ப, உன் மேலே யாராவது கை வச்சுருப்பாங்களா, இங்கே வந்துச்சே இந்த விஜய்க்காக என்னென்னலாம் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் இவருக்கு ஒன்றுமே புரியலை. இந்தா அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு, நம்மள இங்கே கிடந்து புலம்பிகிட்டு இருக்கோம். அதுவும் இந்த வெண்ணிலா மூஞ்சியை பார்க்கும்போதெல்லாம் இரிட்டேட் ஆகுது, போட்டு நாலு அடி அடிக்கலாம் போல் வருது. இப்போ என்ன பொம்பளையாவ நம்மளை என்ன இப்படி பார்க்குறா, சும்மா பேயை பார்க்குற மாதிரி இது பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நின்று புலம்பிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நர்ஸ் வந்து இங்கே வெண்ணிலாட்ட இந்த மாதிரி நான் ரெஸ்ட் ரூம் போகிறேன், நீங்கள் எங்ககிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் போயிடாதீங்க மேடம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டையே வந்து வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்ருக்க ராகினி வந்து பார்க்குறா, என்ன இவ எங்கேயோ பார்த்துட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி அப்படியே வந்து வெண்ணிலா பின்னாடி வந்து நின்றுட்டு எங்கே பார்க்குறா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே காவேரி அம்மா தங்கியிருக்காங்கல்ல அந்த வீட்டையே பார்த்துட்ருக்க இங்கே காவேரி அம்மா தங்கியிருக்கிறதையும் காவேரி அம்மாலாம் வந்து வெளியே வேலை பார்த்துட்ருக்கிறதையும் வெண்ணிலா பார்க்குறத இங்கே ராகினி பார்த்துட்றா. பார்த்துட்டு வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட வெண்ணிலாவும் திரும்பி இங்கே ராகினியை பார்க்க, அது யாருன்னு பார்க்குறியா, அதுதான் வந்து நம்ம காவேரியோட அம்மா, அந்த பக்கத்தில் நிற்கிறாள்ல அதுதான் காவேரியோட அக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரினா உனக்கு யாருன்னு தெரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே வெண்ணிலாவும் தலையை அசைச்சு கொடுக்குறா. நேற்று கூட நீ அடிச்சியே கன்னத்துலையே, அவள் தான் காவேரி. அந்த காவேரி அவங்களோட அம்மாவும் அப்புறம் அக்காவும் அப்புறம் பாட்டி அப்புறம் எல்லாருமே அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து அந்த வீட்டில் தான் தங்கியிருக்காங்க. ஓ அந்த வீட்டையும் எதுக்கு நீ இப்படி பார்த்துட்ருக்க, ஓ இப்போ தான் எனக்கு புரியுது, அந்த வீட்டில் தான் நீ உங்கள் அம்மா எல்லாருமே தங்கியிருந்தீங்களாமே, அந்த வீட்டில் தான் இப்போ எல்லாருமே இருக்காங்க. நீ உனக்கு ஒன்று தெரியாதே, இந்த மாதிரி காவேரியை வந்து இப்படி வந்து விஜயை வந்து தன்னோட வலையில் விழுக வச்சதே அந்த வீட்டை வச்சு தான். உனக்கும் அவருக்கும் லவ்ஸ் ஆனது கூட அந்த வீட்டை வச்சு தானாமே. அந்த மாதிரி அவங்களும் வந்து இந்த வீட்டில் தங்குற மாதிரி வந்து தான் காவேரி வந்து விஜயை லவ் பண்ணுற மாதிரி இப்படி நடித்து இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி இங்கே வந்து தங்கியிருக்கா. ச்சே பாவம் நீ, நீ பண்ணது என்னமோ உண்மையான காதல் தான், ஆனால் காவேரி வந்து நடந்துக்கிட்டது ரொம்பவே தப்பு. நீ எப்படி அவரை லவ் பண்ணியோ அந்த மாதிரி லவ் பண்ணுற மாதிரி நடித்து அவரை கல்யாணமும் பண்ணி இப்போ வந்து குடும்பமும் நடத்திட்டுருக்கா. நீ தான் பாவம் பாதியிலேயே போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்ல இங்கே வெண்ணிலாவுக்கு அப்படியே வெறி ஆகுது, எல்லாமே புரியுது. எங்கள் க ராகினியே பார்த்துட்டு மண்டையை மண்டையை ஆட்டிகிட்டு இருக்கா. உனக்கு நான் சொல்கிறதெல்லாம் புரியுதுல, வெண்ணிலா வந்து வெண்ணிலா தான் வந்து விஜய்க்கு ஏற்ற ஜோடி, ஆனால் அது விஜய்க்குமே நல்லாவே தெரியும். வெண்ணிலாவும் நீயும் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவரை லவ் பண்ண, ஆனால் விஜய் வந்து நீ போனதுக்கப்புறம் அப்படியே காவேரியோட வலையில் சிக்கிட்டாரு. பாவம் அவரும் என்ன பண்ணுவார், காவேரியோட நடிப்பு அப்படி. இங்கே பாரு, நீ எப்படி இந்த வீட்டில் வந்து தங்குனியோ அதே மாதிரி இங்கே வந்து தங்கிட்டு தான் பொண்ணையே இப்படி பணக்கார மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டாங்க இந்த அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே வெண்ணிலாவுக்கு ரொம்பவே வந்து எரிச்சல் ஆகுது, எல்லாமே புரிஞ்சிருது. உடனே ராகினி சொல்கிறாங்க, என்ன பண்ண எல்லாம் விதி, நீ இப்போ வரணும்னு இருந்திருக்கு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்திருந்தீன்னா விஜய் எப்படியாவது கல்யாணம் பண்ணியிருக்கலாம். இனிமேல் அவர் உனக்கு கிடைக்கிறது கஷ்டம்தான். கண்டிப்பாக காவேரியும் அந்த பக்கத்தில் இருக்காங்களே அவங்க குடும்பமும் உன்னை அவங்களோட சேரவே விட மாட்டாங்க. காவேரியே விலகி போனாலும் அவங்க அக்கா இருக்காளே அந்த அந்த நிற்கிறா பாரு, அந்த கங்கா வந்து சரியான ஆள், உன்னைய உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. அவளும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் கண்டிப்பாக உனக்கும் உன்னையவும் விஜயவும் சேரவே விட மாட்டாங்க. உன் உன் இதுவே அவ்வளோதான். நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் வெண்ணிலா தலையாட்டுறாங்க. உடனே ராகினி அப்பாடா ஏற்கனவே காவேரி மேலே வெறியில் இருக்கா, இப்போ காவேரி குடும்பத்தில் உள்ளவங்க மேலேயும் நல்லா ஏற்றி விட்டாச்சு. இனிமேல் காவேரி கிடைச்ச மாதிரி ஏதாவது ஒரு அடிக்கிடி அங்கே சாரதாவுக்கு யாருக்காவது கிடைக்கும். இவளை வச்சு நம்ம நினச்சதெல்லாம் சாதிச்சுக்கிற வேண்டியது தான். எப்படி நீ அருவா தூக்கிட்டு இந்த மாதிரி காவேரியோட அம்மா வெட்ட வந்தாங்க, இந்த மாதிரி நான் வெண்ணிலா வச்சு அவங்க எல்லாரையும் இந்த வீட்டை விட்டு ஓட வைக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி நினைக்கிறா. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி வர்றாங்க. ஏய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அவட்ட, என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்க, ஒன்றும் இல்லை பாட்டி, இவங்க இந்த சைடு நின்றுட்டு இருந்தாங்க, அதோட தான் சரி என்ன பண்ணுறீங்கன்னு கேட்க வந்தேன். ஆமாம் உனக்கும் அவளுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, எதுக்கு அவகிட்ட சும்மா சும்மா போய் பேசிகிட்டு இருக்க? ராகினி நீ பண்ணுறது எதுவுமே சரியில்லை, நீ இப்படியே அவகிட்ட பண்ணிகிட்டு இருந்தேன்னு வைவேன், அப்புறம் நடக்கிறதே வேறு. வெண்ணிலா அந்த வீட்டை விட்டு போகிறாளா என்னமோ, உன்னையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவோம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, ஏதோ இவங்க தனியாக இருந்தாங்க, சரி நர்ஸ் இல்லாமல் ஏதோ இதுன்னு கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நான் பார்த்தேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, நான் என்ன பண்ண போகிறேன் உங்களை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி எஸ்கேப் ஆயிடுறாங்க. உடனே பாட்டி பார்க்குறாங்க, இவ போகிற போக்கே சரியே இல்லை, முதல்ல விஜய்கிட்ட சொல்லி இவளை எங்கேயாவது அனுப்ப சொல்லணும், இவ இருக்கிற வரை அந்த குடும்பம் குடும்பம் விளங்க போகிறதே இல்லை. என்ன பொண்ணு வளர்த்துருக்காரு இவர் அப்பா, ஆமாம் அவரே வந்து நிறைய சகுனி வேலை பார்க்கும்போது இவளுக்கு சொல்லவா வேணும், அவங்க புத்தி தானே இவளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே வராங்க. தாத்தா ஆ என்னம்மா ஏன் காலையிலே புலம்பிட்டே வரா? இல்லைங்க இந்த ராகினி தான், அவளை பற்றி பேசலைன்னா உனக்கு தூக்கம் வராதே அப்படின்னு சொல்ல, ஏங்க நான் சும்மா சும்மா அவளை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், இப்போ கூட அந்த வெண்ணிலாட்ட போய் என்னென்னமோ சொல்லி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. சரி நீ கோவிலுக்கு அங்கேயோ போகணுன்னு சொன்னீங்க, வா போகலாம், நீ வந்து மனசில் நிம்மதியே இல்லாமல் இருக்கிறனால தான் பார்க்குறது எல்லாமே உனக்கு தப்பாக தெரியுது வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பாட்டியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிடுறாரு. பார்த்தீங்கன்னா காவேரி வந்து ரூமில் இருக்க இங்கே வெண்ணிலா வந்து அப்படியே அந்த வீட்டையே வந்து வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்ருக்கவங்க நடந்து அங்கே போயிடுறாங்க. இங்கே காவேரியோட அம்மா இருக்கிற வீட்டுக்கு வெளியில் போய் வரும்போதே இங்கே கங்காவும் காவேரி அம்மாவும் வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. இங்கே கங்கா வந்து கவனிக்காமல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரி அம்மா பார்த்துட்டு, ஏ அந்த பொண்ணு இங்கே வர மாதிரி இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா எட்டி பார்க்குறாங்க. உடனே அந்த வெண்ணிலா பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏ அந்த பொண்ணு எதுக்குடி இங்கே வருது, இங்கெல்லாம் வரமாட்டாமா, வேறு எங்கேயா போகிறா போல அப்படின்னு. ஆமாம் இவளை எதுக்கு இப்போ தனியாக விட்டாங்க, இவளுக்கே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு நர்ஸை வேற போட்டு அவளுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்களே, எதுக்கு இவ தனியாக வரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை பார்த்துட்டு வெளியே வர இங்கே வந்துடுறாங்க. கடை கடன்னு உள்ள வீட்டுக்குள்ளே ஏறி வந்தோடனே என்னமோ தன்னோட சொந்த வீட்டுக்குள்ளே எல்லாரும் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்து எல்லாரையும் வெறிச்சு வெறிச்சு பார்க்க இங்கே பாட்டிலாம் என்னம்மா என்ன இங்கே வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி இங்கே வெண்ணிலா முன்னாடி போய் நிற்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போய் அவங்க இருந்த அந்த இதெல்லாம் அப்படியே தரையெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்துட்டு செவத்தையெல்லாம் வந்து அப்படியே தொட்டு தொட்டு பார்த்துட்டு அப்படியே நடந்துட்டுருக்காங்க. இங்கே நர்மதாக்கெல்லாம் ஒன்றுமே புரியலை, எல்லாருமே ஷாக் ஆகி போய் என்ன செய்யுது இந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி பார்க்க கங்கா சொல்கிறாங்க, அக் அம்மா வேறு ஒன்றும் இல்லை, அந்த பொண்ணு ஏற்கனவே இந்த வீட்டில் தான் தங்கி இருந்துச்சாம், அந்த ஞாபகம் வந்துருச்சோ என்னமோ, அப்படி அதனால தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஐயோ என்னடி சொல்கிற? ஆமாம்மா, அவளும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் இங்கே தான் தங்கியிருந்தாங்களாம், அதனால தான் அவள் இங்கே வந்திருக்கா. அவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் இல்லைன்னு சொன்னீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ரெக்கவர் ஆகிருக்கிறதா சொல்லி காவேரி சொன்னாலம்மா, அதனால ஏதோ ஞாபகம் வந்திருக்கும் போல். சரி என்னென்னு பார்ப்போம் விடு. ஏய் நான் வேணா போய் காவேரியை கூட்டிகிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா கேட்குறாங்க. ஏம்மா அந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவளே வந்து பார்த்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், சும்மா இருமா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே வந்து எல்லாரையும் முறைச்சி முறைச்சி அப்படியே பார்க்குறாங்க. முறைச்சி பார்த்துட்டு இங்கே அப்படியே அவங்களால தாங்க முடியல, தலையெல்லாம் பிடிச்சிட்டு அப்படியே உட்கார்றாங்க, கீழே உட்காந்துடுறாங்க. அதை பார்த்துட்டு பாட்டிலாம், ஏ என்னடி இந்த பொண்ணு இப்படி பண்ணிகிட்ருக்கு, நீ உடனே வந்து காவேரியை போய் கூப்பிடு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கங்கா வந்து சரிம்மா நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு நகல்றாங்க. அந்த வீட்டை விட்டு நகர்ந்து இங்கே காவேரி வந்து சத்தம் போடுறதுக்காக ஓடுறாங்க. அந்த டைமில் பார்த்தா இங்கே அந்த பொ வந்து எந்திரிச்சு வெண்ணிலா வந்து எந்திரிச்சு சாரதாவை பிடிச்சி அப்படியே வெளியே தள்ளிடுறாங்க. எல்லாரும் போங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கையை பிடிச்சி வெளியே வெளியே வீட்டை விட்டு தள்ளுறாங்க. பாட்டியெல்லாம் பிடிச்சி தள்ளிடுறாங்க. பாட்டிலாம் போய் அந்த பக்கம் விழுக, இங்கே நர்மதாவெல்லாம் சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்கல, வெளியே போங்க, இது ஏன் என் வீடு, என் விஜய் வீடு, யாரும் இருக்கக்கூடாது, முதல்ல வெளியே போங்க வெளியே போங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பிடிச்சி தள்ள, ஏங்க காவேரியை வந்து கூப்பிட்றதுக்காக கங்கா போயிடுறாங்க இல்லையா. அங்கே போய் காவேரிகிட்ட விஷயத்த சொல்லி இந்த மாதிரி இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு இங்கே ஓடியாந்து பார்த்தா ரூமில் இல்லை. இங்கே நர்ஸ் மட்டும், மேடம் இன்னும் காவே வெண்ணிலாவை காணோம் மேடம், நான் ரூமில் விட்டுட்டு தான் நான் ரெஸ்ட் ரூம் போனேன் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, ஆ எப்போ பார்த்தாலும் அவங்கள தனியாக விட்டுட்டு போயிடுவீங்களா, அவங்கள தனியாக விடுறதா இருந்தால் உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தால் யாரையாவது கூப்பிட்டு பக்கத்தில் இருக்க சொல்லலாம்ல, அவங்க எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மேடம் சொல்கிறீங்க, நான் போயே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை அப்படின்னு சொல்ல, ஆமாம் இதில் டைம்லாம் அவள் பார்த்துட்ருப்பாளா, அவள் அங்கே போய் என்ன பண்ணுறாளோ, சரி வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை கூட்டிகிட்டு ஓடுறதுக்குள்ளாக எங்கள் காவேரி அம்மாவெல்லாம் பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. வெண்ணிலா எல்லாரையும் பிடிச்சி வெளியே தள்ளிட்டு இருக்க, இங்கே சாரதா அம்மாலாம் அப்படியே விரண்டு போய் பார்க்க, இங்கே பார்த்தீங்கன்னா, ஏய் என்னம்மா நீ இப்படி பண்ணிகிட்ருக்க, நீ எதுக்கு இப்படிலாம் பண்ணுற, நாங்கள்லாம் கெட்டவங்கெல்லாம் கிடையாது, நாங்கள் காவேரியோட அம்மா தான், உங்களுக்கு எப்படி சொல்ல, நாங்கள் இங்கே தான் தங்கியிருக்கோம், நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்க, இங்கே காவேரியோட அம்மாவை அடிக்கிறதுக்காக கையை ஓங்கிடுறா. கரெக்டாக வந்து காவேரி வந்து கையை பிடிச்சிட்றாங்க. பிடிச்சிட்டு அப்படியே க வெண்ணிலாவோட கையை பிடிச்சி அப்படியே வந்து முறுக்கிடுறாங்க. முறுக்குனா அங்கே வெண்ணிலாவுக்கு வலி தாங்க முடியல, ஆ ஆன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி சொல்கிறாங்க, உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கும், நேற்று என்னை அடித்ததும் இல்லாமல் இன்றைக்கி எங்கள் அம்மாவே அடிக்க போறியா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் ஏதோ பாவம்னு சொல்லிட்டு விட்டால் இன்றைக்கி எங்கள் அம்மாவே அடிக்க போகிற அப்படின்னு சொல்ல, உடனே சாரதாம்மா என்னடி உன்னைய அடித்தாளா, என்னடி சொல்கிற அப்படின்னு கேட்க, அதெல்லாம் விடுமா அப்படின்னு சொல்ல, ஏ உடனே இங்கே வெண்ணிலா கத்துறதை பார்த்துட்டு இங்கே காவேரி வந்து கையை வந்து வி விட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைமு இங்கே தாத்தா பாட்டியும் கோயிலுக்கு போனவங்களும் திரும்பி வந்துடுறாங்க. திரும்பி ஓடியாந்து என்னம்மா என்னம்மாச்சு என்னம்மாச்சுன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே சாரதாம்மா சொல்கிறாங்க, ஐயா இந்த பொண்ணு அங்கேருந்து வந்துச்சு, வந்து வந்த வேகத்தில் எங்களெல்லாம் தூக்கி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டு இந்த மாதிரி இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை பாட்டி, நேற்று என்னை அடித்த மாதிரி இங்கே எங்கள் அம்மாவை அடிக்க கையை வேற ஓங்கிட்டாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, என்னம்மா சொல்கிற, உன்னைய நேற்றே வந்து நாங்கள் உண்டு இல்லைன்னு பண்ணியிருக்கணும், நீ இப்போ சாரதா வேற அடிக்க கையை ஓங்குனியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும், பார்த்தீங்களாங்க இவ பண்ணுற வேலையை, நான் என்ன சொன்னேன், இவளுக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சு, இவளுக்கு உடம்பு ஃபுல்லாக திமிரா போச்சு, இந்த மாதிரி விஜய் வந்து காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்கவும் அவளால் தாங்க முடியல, அதனால் அவங்க வீட்டில் உள்ள ஆட்கள் எல்லாரையுமே வந்து வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினைக்கிறா போல், இவ எப்படி இருந்தால் முன்னாடி பூனை மாதிரி இருப்பாள், இப்போ என்ன இவளுக்கு உடம்பு சரியில்லாத மாதிரிலாம் எனக்கு தெரியலை, இவள் வேணுக்குன்னு தான் அப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. உடனே எங்கள் கா சாரதா அம்மா சொல்கிறாங்க, என்ன என்னங்கய்யா சொல்கிறீங்க, இந்த மாதிரி காவேரி நேற்று அடிச்சிட்டாளா, ஏய் என்னடி சொல்கிற, சொல்லவே இல்லை நீ அப்படின்னு சொல்ல, அம்மா விடுமா அதெல்லாம் அது தெரியாமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு. தெரியாமல் பண்ணிட்டாளா, இது தெரியாமல் பண்ணுற வேலையாடி இது, உன்னோட அம்மா அப்பான்னு தெரிஞ்சு தாண்டி இந்த மாதிரி எங்களை இழுத்து வெளியே போட்டிருக்கா, இப்படி இருக்கும்போது இவ எப்படி உன்னை ஏதாவது பண்ணிட்டா என்னடி பண்ணுவ நீ அப்படின்னு சொல்லிட்டு நீ சாரதா அம்மா கேட்குறாங்க. உடனே இந்த மாதிரி நேற்று உன்னைய அடிச்சிருக்கா, இன்றைக்கி எங்களையெல்லாம் பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறா, இவகிட்ட எப்படி நீ இருப்ப, உன்னை ஏதாவது நீ அசந்த நேரமாக பார்த்து ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க, அம்மா அம்மா ரொம்ப இது பண்ணாதீங்க, அதான் நாங்கள்லாம் கூட இருக்கோம்ல காவேரி பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. நேற்று நீங்கள் அவள் பக்கத்தில் தானே இருந்திருப்பீங்க, ஆனால் அவள் அடிக்கிறத உங்களால் தடுக்க முடிஞ்சிச்சா, அதெல்லாம் சொல்ல முடியாது, இப்படிப்பட்டவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க ஐயா, எங்களுக்கு என்னமோ பயமாக இருக்குது காவேரி அந்த வீட்டில் விடுறதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்க எங்கள் விஜயுமே ஆஃபீஸ் போயிட்டு வந்துடுறாரு. உடனே விஜய் வந்து காரை விட்டு இறங்கி என்ன எல்லாரும் அங்கே நிற்கிறாங்க அப்படின்னு சொல்ல எங்கள் தாத்தா வந்து பார்க்குறாரு, இந்த விஜய் கூட வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே சாரதாம்மா சொல்கிறாங்க, விஜய் தம்பிகிட்ட நான் கேட்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா பேசாமல் இருமா, நீ எதுவும் கேட்காத, என்னை அடித்ததை நான் இங்கே வந்து சொல்லிட்டேன்னா அவர் ஏதாவது தப்பாக நினைப்பாரு விடு அப்படின்னு சொல்ல, நீ என்ன வேணுக்கு நான் வந்து சொன்னேன், நீ இவ்வளோ நேரம் வாயை திறந்தியாடி, இப்போ எனக்கு இப்படி நடக்கவும் தானே நீ வாயை திறந்துருக்க, இவளை ஆனால் சும்மாவே விடக்கூடாது, இவள் வேணுக்குன்னு தான் இப்படி பண்ணிகிட்ருக்கா, இங்கே பாட்டி சொன்ன மாதிரி இந்த மாதிரி எல்லாமே அவளுக்கு ஞாபகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், நீ அவரோட பொண்டாட்டின்னு தெரிஞ்சு தான் உன்னை இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்ல உடனே கங்காவும் ஆமாம்மா நீ சொல்கிறது கரெக்டு தான், காவேரி இனிமேல் அந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப டேஞ்சர் தான், இல்லைன்னா காவேரியை நாங்கள் எங்கள் வீட்லையாவது வச்சுக்கிறோன்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட சொல்லுங்கள், அந்த பொண்ணுக்கு சரியாகிற வர காவேரி அங்கே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. உடனே இங்கே தாத்தா பாட்டிங்க என்னம்மா இப்படி சொல்கிறீங்க, காவேரியும் அந்த வீட்டுக்கு வந்துட்டா, அவளுக்கு அதான் அதை தான் அவள் எதிர்பார்க்குறா, காவேரி அந்த வீட்டை விட்டு போகணும்னு, அப்படி இருக்கும்போது அதையே நீங்களும் செஞ்சீங்கன்னா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து வர்றாரு. பக்கத்தில் வந்த உடனே உடனே என்ன எல்லாரும் இங்கே நிற்கிறீங்க, எதுக்கு வெளியே நிற்கிறீங்க, என்ன தாத்தா பாட்டி எல்லாருமே வெளியே நிற்கிறீங்க அப்படின்னு கேட்க அங்கே வெண்ணிலா பார்த்துட்டு என்ன வெண்ணிலா கூட இங்கே நிற்கிறா, எதுக்காக வெண்ணிலா இப்போ வெளியே வந்தா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் வெண்ணிலா வந்து வெளியவே வரமாட்டா, அவளை நாங்கள் தான் தூக்கிட்டு வந்து இங்கே விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி என்ன சொல்கிறீங்க, நேற்று நடந்த இதில் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து இப்படி தான் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நேற்று நடந்ததில் மட்டும் இல்லைப்பா, இன்றைக்கி இந்த வெண்ணிலா ஒரு காரியம் பண்ணியிருக்கா, என்னன்னு சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. உடனே என்ன பாட்டி என்னாச்சு, எதுவும் மறுபடியும் பிரச்சனையா, காவேரி உன்னை எதுவும் அடிச்சிட்டாளா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே சாரதாம்மா, பார்த்தீங்களா தம்பி எங்ககிட்ட கூட இதை மறைச்சிட்டிங்கல்ல, நேற்று காவேரியை போட்டு அந்த பொண்ணை அடிச்சிருக்கு, ஆனால் அதை கூட எங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பதில் சொல்லுப்பா, இதெல்லாம் நாங்கள் எதுவும் சொல்லலை, இன்னைக்கு இவ செஞ்ச காரியத்தினால தான் இது தானாக வெளியே வந்திருக்கு, நாங்களாம் எதுவும் சொல்ல கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்ல, என்ன பாட்டி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே கங்கா சொல்கிறாங்க, அந்த வெண்ணிலா வந்து எங்களையெல்லாம் பிடிச்சி வீட்டுக்குள்ளே இருந்த எங்களையெல்லாம் பிடிச்சி வெளியே தள்ளிட்டா, என்ன காரணம் என்னென்னு தெரியல, அங்கேருந்து ஆவேசமாக கிளம்பி வந்து இந்த மாதிரி வீட்டையே சுற்றி சுற்றி பார்த்துட்டு உள்ளக்க இருக்கிற எல்லாரையும் பிடிச்சி வெளியே தள்ளிட்டா, எங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது அப்படின்னு சொல்ல, இங்கே நர்ஸும் வந்து ஓடியாந்து, சார் இப்படி இந்த மாதிரி நான் ரெஸ்ட் ரூம் போயிருந்தேன், உங்களுக்கு இதான் வேலையே வா, இந்த மாதிரி யார்ட்டையாவது சொல்லிட்டாவது நீங்கள் போகலாம்ல, வீட்டில் யாருமே இல்லை, தாத்தா பாட்டியும் கோயிலுக்கு போயிட்டாங்க, காவேரி அம்மாவை தான் உள்ளக்க வந்தாலே வந்து பிடிக்க மாட்டுது, அதனால தான் சரி ரூமில் தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன், பார்த்தா அந்த டைமில் இப்படி இவங்க வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டாங்களா, வெளியே வந்து என் பாரு என்ன வேலை பண்ணியிருக்காங்கன்னு எல்லாரும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, வெளியே தள்ளினது மட்டும் இல்லை, இந்த மாதிரி எங்கள் அம்மாவை கை நீட்டி அடிக்கவும் இது பண்ணிட்டா, அந்த நேரத்தில் காவேரி வந்து கையை பிடிச்சிட்டா, இல்லைன்னா எங்கள் அம்மாவுக்கு அறையே விழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல, உடனே இங்கே விஜய் என்ன சொல்கிறீங்க, அடிக்க ஆரம்பிச்சிட்டாளா, ஏ வெண்ணிலா எதுக்கா இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க, நீ முன்னாடிலாம் இப்படி இருக்கவே மாட்ட, சாதுவாக தானே இருப்ப, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க, நேற்று நீ காவேரியை அடித்ததே இன்னும் என்னால் ஜீரணிக்க முடியலை, இப்போ அவங்கள அதுவும் வயசில் பெரியவங்க, உனக்கு ஏதாவது புரியுதா அப்படின்னு சொல்ல, உடனே கங்கா அவங்களுக்கு எல்லாமே புரிஞ்சுதாங்க பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுக்கு இன்னுமா புரியலை, இந்த வீட்டில் அவங்க தான் முன்னாடி வாழ்ந்துருக்காங்க, இந்த வீட்டில் நாங்கள் இருக்கோம், உங்களுக்கு கோவம் வந்துருச்சு, அதனால தான் இப்படிலாம் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியுது, இன்னும் உங்களுக்கு தான் எதுவுமே புரியாமல் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு கங்கா சொல்ல, உடனே விஜய் இல்லை இவளை பற்றி நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, இவளுக்கு அந்தளவுக்கு சுய நினைவுலாம் வரலை, இவளுக்கு ஏதோ ஞாபகம் வந்திருக்கு, அதனால் உங்களையெல்லாம் பார்த்துட்டு கோவப்பட்டிருக்கா, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, இவர் இப்படி தான்க்கா, நீ என்ன சொன்னாலும் அவருக்கு புரியாது, நீ என்ன சொன்னாலும் அவர் கா வெண்ணிலாவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுவார், அவர் ரொம்ப நல்லவ அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பார், அதனால் இவர்கிட்ட நீ என்ன சொன்னாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்ல, உடனே எங்கள் சாரதாம்மா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் தம்பி, நேற்று காவேரி இவரை அடிச்சிருக்கா இவ இந்த பொண்ணு, அதனால் எங்களுக்கு என்னமோ பயமாக இருக்குது, வேணும்னா இந்த பொண்ணுக்கு குணமாகிற வர காவேரி எங்களோட எங்கேயே இருக்கட்டும், எங்களுக்கு காவேரி தான் முக்கியம், காவேரியை திரும்ப ஏதாவது பண்ணிட்டான்னா நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு வேலையாக இருப்பீங்க, அந்த டைமில் இவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன சொல்கிறது, இந்த பொண்ணுக்கு வேறு உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, அதனால் நீங்கள் ஈஸியாக அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை அதனால் அப்படி நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சமாளிச்சிருவீங்க, ஆனால் என் பொண்ணு எனக்கு ரொம்ப முக்கியம், அதனால் காவேரி எங்கள் கூடயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிடுறாங்க. தம்பி நாங்கள் நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு எதுவும் சொல்லலை, ஆனால் இப்படி நடந்தால் மட்டும்தான் வந்து காவேரி நல்லா இருக்க முடியும், அவள் நீங்கள் இந்த பொண்ணுக்கு குணமாகிற வரை இவள் எங்கள் கூடயே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்ல, இதுக்கு நான் ஒரு காலமாக அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக நடக்கவே செய்யாது. எப்படி நான் காவேரியை விட முடியும்? அதுக்கு தான் இவ வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா. நீங்கள் அதுக்கு எசைஞ்சு கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் கரெக்டாக வருமா? கண்டிப்பாக அதெல்லாம் சரியாக வராது. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நடக்கக்கூடாது. காவேரி நீ முதல்ல வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இங்கே சாரதா அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி வேணாம், நீங்கள் உங்களை நான் ரொம்ப மதிக்கிறேன், அதனால் காவேரி எங்கள் கூடயே இருக்கட்டும்னு சொல்ல உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாருங்கம்மா, இனிமேல் காவேரிக்கு எதுவுமே நடக்காமல் நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் அவள் சந்தோஷமாக இருப்பாள். அவள் இப்போ வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துட்டான்னா அப்புறம் காலத்துக்கும் உங்கள் வீட்டில் தான் இருக்கணும். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, என்னங்கய்யா இப்படிலாம் பேசுகிறீங்க? ஆமாம்மா, அதுக்கு தான் இந்த வெண்ணிலாவுமே வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கா, ராகினிக்குமே அதான் வேணும். நீங்கள் அதுக்கெல்லாம் இது பண்ணலான்னு நினைக்கிறீங்களா? என்ன காவேரி நீங்கள் இருக்க போறியா விஜயை விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி விஜயவை பார்க்குறாங்க. விஜய் வந்து பாவமாக காவேரியே பார்க்க காவேரி வந்து வேணாங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க. உடனே இங்கே சாரதாம்மா சொல்கிறாங்க, உங்களை நம்பி தான் நான் என் பொண்ணை வந்து அங்கே விட்டுருக்கேன். இனிமேல் என் பொண்ணை அடிச்சங்கிடிச்சேன்னு ஏதாவது வந்துச்சுன்னா பத்திரகாளியாக ஆயிடுவேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா அம்மா உள்ளே போயிடுறாங்க. கங்காவுமே வந்து உள்ளே போயிடுறாங்க. எல்லோரும் உள்ளே போக இங்கே தாத்தாவும் பாட்டியும் சொல்கிறாங்க, இன்னும் என்னென்ன தான் நடக்க போதோ தெரியல. இதுக்கு மேலே அந்த பொண்ணை நீ வீட்டில் வச்சுருக்கிறது சரியில்லை. இப்போ சாரதாவுக்கும் தெரிஞ்சு போச்சு காவேரி அடித்தது. இங்கே சாரதாவையும் அடிக்க போயிருக்கா அந்த பொண்ணு. இன்னும் யார் யாரெல்லாம் அடிக்க போகிறாளோ, இன்னும் நீயும் நானும் தான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து பாட்டியும் தாத்தாவையும் சொல்கிறாங்க. எங்களையெல்லாம் அடி வாங்க விட்டுட்டு தான் வந்து இவளுக்கு வந்து சரியாகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் இவளை கொண்டு போய் எங்கேயும் விடுறாப்புல இருக்கிறியா நீ, என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா வந்து உள்ளே போயிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி வந்து தாத்தா பாட்டி பின்னாடியே போக எங்கள் வெண்ணிலாவை வந்து கூட்டிகிட்டு விஜய் வந்து போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி திரும்பி வெண்ணிலாவையும் விஜயையுமே பார்த்துட்டு உள்ளே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதம்மா, நாங்கள் இருக்கிற வரை எதுவும் ஆகாது, நாங்கள் இருக்கோம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.